இன்றைக்கி மூட்டு வலியை குணப்படுத்துகிற முடவாட்டுக்கால் மூலிகை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இமேஜில் காமிக்கிறது தான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இது மேலே இருக்கக்கூடிய இந்த தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி நிழலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து முடக்கச்சான் கீரை. முடக்கச்சான் கீரையும் நல்லா சுத்தம் பண்ணி நிழலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வாதநாராயணன் இலை, இதையும் நல்லா சுத்தம் பண்ணி நிழலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சுக்கு மேலே இருக்க தோலை சீவிட்டு இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து மிளகு, திப்பிலி, சீரகம் இது மூணுத்தையும் வறுத்து இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட ப்ரீமிக்ஸுக்கு 20 கிராம் முடவாட்டுக்கால் கிழங்கு பவுடர், 5 கிராம் வாதநாராயண இலை பவுடர், 5 கிராம் முடக்கச்சான் கீரை பவுடர், 1/4 ஸ்பூன் சீரக பவுடர், 1/4 ஸ்பூன் சுக்கு பவுடர், 1/4 ஸ்பூன் மிளகு பவுடர், 1/4 ஸ்பூன் திப்பிலி பவுடர், ஒரு சிட்டிகை பால் பெருங்காயம், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 200 ml தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் போட்டு 4 சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு, 1/4 பீஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்திங்கன்னா ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வாரம் 2 முறை குடிச்சிட்டு வரும்போது மூட்டு வலி குணமாகும், இடுப்பு வலி குணமாகும், சளி குணமாகும். இது போல் ஆரோக்கியமான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.